எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிகப்பெரியவன். அல்ஹம்துலில்லா. அல்லாஹ்விற்கு பல பெயர்கள் உள்ளன. யார் அல்லாஹ்வின் 99 பெயர்களை ஓதி வருகிறாரோ, மனதில் பதிய வைக்கிறாரோ, சரியான அர்த்தத்தோடு புரிந்து வைத்து இருக்கிறாரோ, அவர் சொர்க்கம் புகுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அல்லாஹ்வுக்கு அழகிய திருப்பெயர்கள் உள்ளன. அவற்றை கொண்டு அவனிடம் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று திருக்குர்ஆனில் அல்லாஹு தாலா கூறியுள்ளான். எனவே தினமும் அவைகளை ஓதி வருவது மிக மிக பயனுள்ளதாகும். ஆகவே நாம் 99 இந்த திருப்பெயர்களை ஓதி மனதில் பதிய வைப்பது மிகவும் சிறந்ததாகும். அதில் 10 பெயர்களை நாம் முதலில் மனதில் பதிய வைப்போம். அல்லாஹ்வின் 99 பெயர்கள் ஓதுவதால் ஏற்படும் நன்மைகளும் தெரிந்து கொள்வோம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம். முதலில் 5 பெயர்களும் அர்த்தங்களும். யா அல்லாஹ் அல்லாவே, யா ரஹமான் அளவற்ற அருளாளனே, யா ரஹீம் நிகரற்ற அன்புடையோனே, யா மாலிக் பேரரசனே, யா குத்தூஸ் பரிசுத்தமானவனே. அடுத்து வரும் 5 பெயர்களின் அர்த்தம். யா சலாம் சாந்தி அளிப்பவனே, யா முமின் அபாயம் அளிப்பவனே, யா முஹைமின் அரவணைத்து காப்பவனே, யா அஜீஸ் யாவையும் மிகைத்தவனே, யா ஜப்பார் அதிகாரத்தன்மை உள்ளவனே. அல்லாஹ்வின் இந்த திருப்பெயர்களால் ஏற்படும் நன்மைகள். யா அல்லாஹ், யா ரஹமான், யா ரஹீம். ஐவேளை தொழுகை முடித்துவிட்டு இந்த திக்ரை ஓதி வந்தால் பணம், உணவில் பர்க்கத் ஏற்படும். கடன், கவலை, ஆபத்து அனைத்தும் நீங்கும். மற்றவர்களின் அன்பு கிடைக்கும். பகைமை நீங்கும். ஆகவே இந்த திக்ரை நாம் ஐவேளை தொழுகையிலும் ஓதி வர வேண்டும். யா மாலிக் என்று இந்த திருப்பெயரை ஓதி வந்தால் மனதில் ஒளி உண்டாகும். அடுத்தவரிடம் மரியாதை ஏற்படும். அல்லாஹ்வின் ஞான உதிப்பு ஏற்படும். யா குத்தூஸ் என்று தினந்தோறும் 1000 முறை ஓதி வந்தால் ஷைத்தான் இடத்திலிருந்து பாதுகாப்பு பெறலாம். இன்ஷா அல்லாஹ் நம் தேவைகளும் அனைத்தும் நிறைவேறும். தினமும் யா சலாம் என்று 115 தடவை ஓதி வந்தால் ஜின், மனிதர்கள், ஷைத்தான் இடத்திலிருந்து பாதுகாப்பு பெறலாம்.
நோய் நீங்கும், நிம்மதியான வாழ்க்கை அல்லாஹ் கொடுப்பான். ஃபர்லு தொழுகைக்கு பிறகு முஃமின் என்று 300 முறை ஓதி வந்தால் இன்ஷா அல்லாஹ் தன் உயிர், பொருள் ஆகியவற்றின் மீது பாதுகாப்பு கிடைக்கும். ஷைத்தானுடைய தீங்கை விட்டும் பாதுகாப்பு கிடைக்கும். தினமும் யா முஹைமின் என்று அல்லாஹ்வின் இந்த திருப்பெயரை 29 முறை ஓதி வந்தால் கவலை, துயரம் அகலும். அல்லாஹ்வின் உதவியால் மன நிம்மதி வாழ்க்கை ஏற்படும். யா அஜீஸ் இந்த திக்ரை 40 தடவை 40 நாளைக்கு ஓதி வந்தால் அல்லாஹ்வின் உதவியும் கண்ணியமும் கிடைக்கும். தினமும் 100 தடவை ஓதி வந்தால் வறுமை நீங்கும். மழை இல்லாத ஊரில் இந்த திக்கிரை ஊரில் உள்ள அனைவரும் தஹஜ்ஜுத் நேரத்தில் ஒன்று கூடி 2000 தடவை திக்ர் செய்து அல்லாஹ்விடம் துவா செய்தால் அல்லாஹ் மழை பொழிய செய்வான். யா ஜப்பார் என்று இந்த அல்லாஹ்வின் திருப்பெயரை 226 தடவை தினமும் ஓதி வந்தால் பிரயாணத்தில் எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். தீயவர்களின் துன்புறுத்தலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். ஆகவே நாம் இவ்வளவு சிறப்புமிக்க இந்த அல்லாஹ்வின் திருப்பெயர்களை ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்து வருவோம். அல்லாஹ்வின் இந்த திருப்பெயர்களை வைத்து நாம் அல்லாஹ்விடம் துவா செய்தால் நம் அனைத்து தேவைகளும் நிறைவேறும். கடன், துன்பம், கவலை, நோய் அனைத்தும் நீங்கும். ஷைத்தானிடத்திலிருந்தும் எதிரிகளிடத்திலிருந்தும் பாதுகாப்பு பெறலாம். அனைத்து வித நோய், துன்பம் எல்லாமே நீங்கும். தினமும் ஓதி வந்தால் எந்த நேரமும் அல்லாஹ்வின் பாதுகாப்பில் இருக்கலாம். ஆகவே நாம் இந்த திக்ர்களை மனதில் பதிய வைத்து ஓதி அல்லாஹ்விடம் திக்ர் செய்து வரலாம். அல்லாஹ் நம் அனைவருடைய துவாவை ஏற்றுக்கொள்வானாக. யா ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம். சுபான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யஸிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அல்ஹம்துலில்லாஹ்.